ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. மனித வாழ்க்கையும் இறையருளும் இந்த தலைப்பில் இன்னைக்கு நம்ம வந்து திருச்சி மண்ணச்சநல்லூர் அறம்வளர்த்த நாயகி சமேத பூமிநாத சுவாமி கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ பேர்லேயே பூமிநாத சுவாமின்னு இருக்கு. இப்போ ஒருத்தருக்கு வந்து இடம் வாங்கணும் விற்கணும், இந்த அதில் வந்து சில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இப்போ ரத்த சம்பந்தமான பிரச்சனை, இப்போ அவளுக்குள்ள சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி வந்து பதினாறு வகைப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. இந்த பதினாறு வகைப்பட்ட பிரச்சனையோ தோஷமோ வாஸ்து தோஷமோ எது இருந்தாலும் இந்த கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வரலாம். அதுக்குன்னு ஒரு வழிபாட்டு முறை இருக்கு. அது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு இடம் விற்கணுமோ மனை விற்கணுமோ வீடு வாங்கணுமோ வீடு விற்கணுமோ அந்த மாதிரி நினைக்கிறவா அந்த இடத்தோடைய வடகிழக்கு மூலையிலேருந்து மூணு புடி மண்ணை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில, புதுசாக மஞ்சள் துணியில வந்து முடிச்சு போட்டு கட்டி எடுத்துட்டு இந்த சுவாமி கிட்ட போயிட்டு அங்கே வந்து ரெண்டு வெத்தலை பாக்கு, தேங்காய், ரெண்டு வாழைப்பழம், ரெண்டு மாலை வாங்கி அங்கே சுவாமி கிட்ட இந்த மண்ணையும் சேர்த்து வச்சு மாலையும் சாத்தி பிரார்த்தனை பண்ணிட்டு முதல் பிரார்த்தனை முதல் ரவுண்டு வந்து சுவாமி பிராகாரத்தை வலம் வரணும். அந்த கோயிலை வந்து முதல் பிராக ரவுண்டு வலம் வரும்போது வில்வ மரத்து கீழே நீங்கள் எடுத்துட்டு போன அந்த பூஜை பண்ண அந்த மண்ணை வந்து அந்த வில்வ மரத்து கீழே போட்ட வேண்டியது. திருப்பி ரெண்டாவது ரவுண்டு சுற்றி வரணும். சுற்றி வந்துட்டு வன்னி மரம் அங்கே இருக்கும். அந்த வன் வன்னி மரத்துக்கிட்டேருந்து ஒரு முழு புடி மண்ணை எடுத்து இந்த மஞ்சள் துணியில வந்து முடிஞ்சு எடுத்துக்க வேண்டியது. மூணாவது முறை வலம் வரணும். மூணாவது இந்த மாதிரி மூணு முறை வலம் வருது வந்து பிரம்மா விஷ்ணு சிவனுக்கு உண்டான வலம் சொல்லிட்டு சுற்றி வருதுன்னு சொல்றா. இப்போ இவ மூணு பேரோடைய கிருப்பையும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. இந்த மண்ணை அப்படியே வீட்டுக்கு எடுத்து வந்து பூஜை அறையில வச்சு ஒரு நாள் பூஜை பண்ணிட்டு மறுநாளைக்கு கொண்டு போய் எந்த இடம் வாங்கணுமோ இல்லை விற்கணுமோ எந்த பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துல வடகிழக்கு மூலையில இந்த மண்ணை வந்து குரு ஹோரை இல்லைன்னா புதன் ஹோரை, அன்னைக்கு தினத்திற்கு உண்டான புதன் ஹோரையோ இல்லை குரு ஹோரையிலையோ இந்த மண்ணை வந்து அந்த பூமியில போட்ட வேண்டியது. போட்டுட்டு இந்த அந்த துணியை, இந்த மஞ்சள் துணியை எடுத்துன்னு வந்து ஒரு அஞ்சு ரூபா காயினை முடிச்சு பூஜை அறையில சுவாமி கிட்ட வச்சு நித்தியம் பூஜை பண்ணிட்டே வர வேண்டியது. இந்த பிரார்த்தனை மூணு மாசத்துலேருந்து அஞ்சு மாசத்துக்குள்ள நிறைவேறுதுன்னு சொல்லி அங்க இந்த சுவாமி கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணவா வாய் மூலமா எடுத்து கொடுத்த வார்த்தைகள் இது. இவாளே வந்து இந்த பிரார்த்தனை நிறைவேறிடுது. அந்த நிறைவேறினதுக்கு அப்புறமா இந்த அஞ்சு ரூபா காயினை எடுத்துன்னு போயிட்டு அந்த உண்டியல்ல வந்து காணிக்கையா செலுத்திட்டு அம்பாளுக்கு வந்து அறமளத்த நாய்க்கு எட்டு வகையான அபிஷேகம் பண்ண வேணும். சுவாமிக்கும் ஒரு அபிஷேகத்தை பண்ணிட்டு ரெண்டு மாலை, ரெண்டு தேங்காய், ரெண்டு வெத்தலை பாக்கு, ரெண்டு வாழைப்பழம் வச்சு அந்த நம்ம பிரார்த்தனையை வந்து நிறைவேறிட்டு வரணும். நிறைவேறுத்துன்னு சொல்லிட்டு அம்பாள்கிட்ட வந்து அதை முடிச்சுட்டு வரணுங்கிறது ஒரு வழிபாட்டு முறை. இன்னொரு வழிபாட்டு முறை இருக்கு. அது என்னன்னா மூணு அமாவாசை, அதாவது நமக்கு இந்த மாதிரி போகல மூணு அமாவாசை தினம், மூணு பௌர்ணமி, யார் சம்பந்தப்பட்டு வாங்கணும்னு நினைக்கிறாளோ அவ பிறந்த தேதி அந்த மூணு தேதி. இப்போ இந்த மாசம் வந்து ஒரு இருபது தேதிக்கு பிறந்திருக்கா அப்படின்னா அந்த இருபதாம் தேதி மூணு இருபதாம் தேதி இந்த மாசம், அடுத்த மாசம், அதுக்கு அடுத்த மாசம். அதே மாதிரி அதுக்கு பிறந்த கிழமை, இப்போ இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கா அப்படின்னு சொன்னா செவ்வாய்க்கிழமை மூணு செவ்வாய்க்கிழமை, அந்த மாதிரி மூணு மாசத்துக்கு உண்டான செவ்வாய்க்கிழமை மூ அதே தேதியில் அதே நாளில் அந்த மாதிரி மூணு செவ்வாய்க்கிழமை போயிட்டு இந்த சுவாமி கிட்ட இதே மாதிரி வெத்தலை பாக்கு தேங்காய் மாலை வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு வரும்போது இவ எதிர்பார்க்கிற வீடோ மனையோ வந்து நிச்சயமா அமையும். அந்த ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அதுலேருந்து ஒரு தீர்வு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கும் வழிபாட்டு முறையை பண்ணி அவளுக்கு பிரார்த்தனை நிறைவேறினவ வந்து சொல்றது. இங்க சுவாமி வந்து பிரத்யட்சமா இத இந்த பிரார்த்தனை வந்து நிறைவேற்றி கொடுக்குறார். பூமிக்குண்டான ஸ்தலம் தான் இந்த ஸ்தலம். எந்த பிரச்சனையா இருந்தாலும் எந்த தோஷமா இருந்தாலும் அது நிறைவேறி பரிபூர்ணமா அவ வந்து சௌரியமா வாழறா அப்படிங்கிறதுக்கு உண்டான ஸ்தலம் தான் இந்த மண்ணச்சநல்லூர் பூமிநாத சுவாமி கோவில். இங்க ஒரு தடவை நீங்க வந்து போயிட்டு வாங்கோ. அவ அவளுக்கு என்ன தேவையோ அந்த பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் வந்து தீர்வு கிடைக்கும். ஆமா, அடுத்த கோயில்ல அடுத்தது பார்க்கலாம்.